கச்சேரி எங்களுக்கு ஒரு மெயினான ஒரு இடம் எங்களோட தொழிலாளிக்கு.
ஆ.
இப்போ தங்கி நின்று மாத கணக்கான நின்று தொழில் செய்ய கொள்ள. இப்போ சில சித்தாயம் கணக்கு தானே, சில சித்தாயம் கூட தானே.
இப்ப இல அப்- ஆமா, இப்ப இலங்கை அரசாங்கம் வந்து உங்களுக்கு வந்து கச்சத்தீவுல போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி இல்லையா?
இல்லை இல்லை, கச்சேரி பிஞ்சாலாம் தொழில் செய்யலாம், அங்கால தொழில் செய்யலாம், செய்யலாம்,
இப்ப கச்சத்தீவு ஆ, தொழில் செய்யலாது. கச்சத்தீவு அண்மித்து கூட போக முடியாது.
அப்படி செய்யலாம், போகலாம், இறங்கிடலாம்.
அப்படி போகலாம், இறங்க முடியாது கச்சத்தீவுல. இப்ப உங்களுக்கு கச்சத்தீவுல இறங்கி நீங்க மீன் பிடிச்சீங்கன்னா உங்களுக்கு எப்படியான ஒரு நன்மை கிடைக்கும்?
ஓ, எங்களுக்கு இப்போதைய சில சித்தாது நல்ல ஒரு கோடி லாபம் வரும். ஓ, ரெண்டா எங்களை தங்கி மா கிழமையில தங்கி வரைக்கும் எங்களுக்கு மிச்ச பாதி வரும். இப்போ இங்கே வந்து தொழில் செய்துட்டு போகிறோம்னா எங்களுக்கு குறைஞ்சது பதினையாயிரம் ரூபா முடியும். வந்து ஒன்றும் இல்லை, வலையில ஒன்றும் இல்லாமல் சும்மா தான் போவோம். ரெண்டா அங்கே தங்கிடுவோம் தானே. தங்கிட்டு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு இருக்கா தங்கி போட்டு தொழிலை செய்தோன்னு வருவோம். தொழிலை செய்து வரைக்கும் எங்களுக்கு ஒரு மிச்ச போதியாக இருக்கும். நாங்கள் இப்போ இங்கே நாங்கள் இப்போ ஒன்றும் இல்லையான்னு சொன்னால் நான் திரும்பி கூட்டான் பெறுவோம். இப்போ தொழிலை நான் செய்ய போகிறோம். தொழில் இப்போ எங்களை மீன் படம் இல்லை. படம் கச்சேரியில் தங்கக்கூடிய ஒரு சான்ஸ் இருந்தால் நாங்கள் தங்குவோம் தானே. தங்கி இன்றைக்கு நாளை படம் இங்கிட்டு தங்கிட்டு நாளைக்கும் பேருந்து திருப்பி அந்த கடலில் தான் போக போகிறோம்.
ஓ,
உங்கள் பேர் பேருந்தும் அதான் நடக்குது.
அது சரி.
தொழில் வந்து வாய்ப்பான் பிழைப்பான் தொழில். ஒரு நாளைக்கு படும், ஒரு நாளைக்கு படாது. அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மீன் பட்டா கூடி அஞ்சு நாள் பத்து நாளுக்கு எங்களுக்கு நட்டம் இல்லாத தொழில் வந்துருக்கும்.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு மீன் ப- அ- அதாவது கச்சத்தீவுல நீங்க தங்கி இருந்து மீன் பிடிக்கிற நேரம் ஒரு நாளைக்கு ஒரு மீன் கிடைச்சாலும் ஒரு அஞ்சு நாள் தங்கி இருந்தா உங்களுக்கு அது லாபம், பெரிய லாபம் இருக்கு.
ஓ, லாபம் வரும். ஓ,
இப்ப நீங்க வந்து கச்சத்தீவுல இருந்து ஒரு நாள் இருந்து, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தங்கி இருந்து மீன் பிடிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான லாபம் கிடைக்கும்?
எங்களுக்கா எங்களுக்கு அந்த பெருசாக தொழில் நடக்காட்டி நான் நோமல் நடந்துகிட்டு இருந்தாலே எங்களுக்கு நட்டம் இல்லாத தொழில்கள் ஓடிக்கொண்டு இருக்கும்.
ஓ.
பெருசாக தொகையா மீன் பட்டா தான் நாங்கள் இங்கே வருவோம்.
ஆ.
மற்றபடி எங்கள் சாமான்கள் உப்புகள் சாமான்கள் எல்லாம் இறக்கி அங்கேயே நின்று தங்கி தொழில் செய்தால் எங்களுக்கு நட்டம் இல்லாத தொழில்கள் செய்து கொண்டு வர லாபம் கிடைக்கும். இனி தொழில்களுக்கு தொழிலாளிக்கு ஆறுதல்.
சாதாரணமா.
இது ஒரே வெயில் வழியை கிடந்து காஞ்சு இப்போ இப்போ நாம் காலமாக இங்கேருந்து இந்த வாரம் படிக்கிற டைமுக்கு அங்கேண்டா பின்னர் நாங்கள் அஞ்சு மணி தான் தொழில் குளிக்கிறோம்.
ஆ.
வாங்குவோம். இப்போ இந்த வாரம் எத்தனை மணி அவங்கள பிடிக்கணும், அவ்வளோ நேரம் வந்து வெயிலாம் கிடக்கும்.
ஓ.
அங்கேண்டா தொழிலாளி ஆர்வம் தானே எங்களுக்கு, அதெல்லாம் நன்மை தானே.
ஓ. நன்மை. சரி. இப்போ
කච්චතේව් දැන් කච්චතේව් ඉන්දියාව ඉල්ලනවනේ. ඉන්දියාවේ ඔක්කොම දැන් මේගොල්ලෝ ඒ ගැන දන්නවද? මේගොල්ලෝ ඒකට කැමතිද අකමැතිද කියලා වෙලා?
ஆ. இப்ப கச்சத்தீவு வந்து ஒரு கோரிக்கை விடுக்கிறாங்க இந்தியா அவங்களுக்கு வேணும்னு சொல்லி, அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கா கொடுக்கறதுக்கு கச்சத்தீவை?
ஓ, எங்களுக்கு எங்கட இலங்கை கடல் நாங்கள் என்ன விடுகிறது, எங்கட வளத்தெல்லாம் இருக்கு. அவன் வந்து வளர்த்து கூட அழிக்கிறான்.
அப்ப உங்களுக்கு வந்து கச்சத்தீவை திரும்ப இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு ஆசை விருப்பம் இல்லை.
இல்லை இல்லை
அப்ப கச்சத்தீவு இலங்கைக்கு மீண்டும் வேணும், அதாவது இலங்கைக்கே சொந்தமா வச்சு கொள்ளணும். ஆ. அதுக்கு ஓ.
இல்லை, வளம் இந்தியான் இருக்கு. இங்கே எங்களோட கடல்லாம் இருக்கு வளம். வளங்கள் எங்களை இதெல்லாம் இதெல்லாம் விஷயம் இருக்கு. அங்கே அவட இதில் அவட அவனே இங்கே வாரான், எங்களை வளத்துல இருந்து உழைக்கத்தான் வாரான். ஆனால் நாங்கள் அங்கே எங்களுக்கு அவருக்கு வளம் இல்லை.
இல்ல.
කිසිම බැවින් ඒගොල්ලන්ට කරදරයක් වෙලා තියෙනවද එහෙම නැත්නම්?
இங்கே இறால் இருக்கு, கணவாய் இருக்கு, மீன் இருக்கு, எல்லா வளமும் இந்தியான் இருக்கு. அந்த கடல்ல அந்த வளம் இல்லை.
இல்ல. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ கச்சத்தீவு கடற்பரப்புல இந்திய மீனவர்கள் வந்து அத்துமீறி பிரவேசித்து உள்ள வந்து உங்களோட மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுற நேரம் உங்களுக்கு எப்படியான ஒரு அச்சுறுத்தல், ஒரு தொழில் ரீதியான பாதிப்பு?
ஓ எங்களுக்கு அதுகெல்லாம் ஒரு அச்சுறுத்தல். எங்களை அந்த வலைகள் சேதமாக்குவாங்க.
ஆஹா.
இனி எங்களை மீனை தொகையாக கொண்டு பிடிச்சின்னு போயிடுவாங்க.
ஆஹா.
நாங்கள் ஒரு வருஷம் பிடிக்கிற மீனை அவன் ஒரு மாதத்துக்கு கொண்டு வருவான்.
ஆ.
அப்படியான தொகையான கருவி வச்சுருக்காங்க, ஒரு வலை வச்சுருக்காங்க.
சரி, அப்ப அவங்க வந்து இப்ப நீங்க சொல்றீங்க, நான் நீங்க வந்து ஒரு ஒரு வருஷம் பிடிக்கிற மீனை அவங்க ஒரு மாசத்துல பிடிப்பாங்கன்னு.
ஓ
நீங்க செய்யற மீன்பிடி நடவடிக்கைக்கும் அவங்க செய்யற மீன்பிடி நடவடிக்கைக்கும் வித்தியாசம் என்ன?
ஓ அங்கே ரோலர் கெட்டப்படவு அது அந்த விளைவா தொகையாக வர மீனை ஒரு அடி ஆயிடுச்சு.
ஓ. ஆ.
நாங்கள் ஒன்று ரெண்டா தானே பாட்டு ஓடி ஓடி போ படுற மீன் தான் நாங்கள் பிடிப்போம்.
இப்ப அவங்க பிடிக்கிற அவங்க பிடிக்கிற மீன்பிடி முறை, அந்த வலைய ஏன் இலங்கையில பாவிக்க கூடாது?
ஓ ஓ அவன் ரோலரிங் ரோலிங் தானே, ரோலிங் ரோலிங் வந்து அப்படியே கொண்டு போயிடுவான்.
ட்ராலரிங். ஆமா, அப்ப அந்த மீன்பிடி வச்சு இந்த படகுல மீன்பிடி செய்யலாதா?
செய்யலாம்.
காரணம் என்ன?
இது அவன் எங்களை இன்ஜின் பார்த்தா எங்களை சின்ன இன்ஜின், அவன் கோஸ் போர் பெரிய இன்ஜின், பெரிய இன்ஜின்.
என்ஜின் பத்தாது. ஆ, பெரிய என்ஜின். உங்களோட என்ஜின் வந்து கூடுதலான கெப்பாசிட்டி என்ன அளவு இருக்கா?
எங்களது இது இவ்வளோதான். இந்த
என்ன அளவு? என்ன அளவு?
எங்களது இருபத்தி எட்டு கோஸ் போடுறான் இன்ஜின்.
இருபத்தெட்டு. அதாவது
ஓ அவன் நூற்றி சொத்து கோஸ் போடுற இன்ஜின் வச்சுக்காரன்.
அதாவது வடபகுதியில் இருக்க எல்லா மீனவர்கள்டையும் இயந்திர படகு வந்து அந்த அளவு மட்டும்தான் இருக்கா?
ஓ அந்த அவ்வளோதான். இங்கே இங்கே இலங்கை கடல்ல இதான் இருக்கு.
இதுதான் இருக்கு,
யாழ்ப்பாண கடல்ல இந்த கோஸ் போடுற இன்ஜின் தான் இருக்கு.
இதுதான் இருக்கு.
ஓ இல்லை, வேற இல்லை.
இதை தவிர வேற எதுவும் அரசாங்கம் அனுமதி வழங்குறது இல்லை.
ඒගොල්ලෝ කැමතිද?
ஆஹ் கச்சத்தீவு ஆஹ் கச்சத்தீவை நீங்க வந்து திரும்ப இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பமா?
அவன் அவன் அச்சில போவான், நாங்கள் ஓடி பிடிக்க மாட்டோம். அச்சில போவா, நாங்கள் ஓடி பிடிக்க மாட்டோம்.
இல்லை இல்லை, எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா எங்களை மீன தொழிலுக்கு கச்சேரி தான் எங்களுக்கு இலகுவான இடம் தொழில் செய்கிறது. நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே கச்சேரிக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ஏழு மணித்தேலம் பிடிக்கும். ஏழு மணித்தேலம் சில வரவுகள் எங்களுக்கு கூட. இங்கே கச்சேரியில் வந்து நாங்கள் நின்றோம்னா பத்து நாளைக்கு நின்றுட்டு வீட்டை போகலாம். அப்போ அந்த பத்து நாளும் எங்களுக்கு கொஞ்சம் அஞ்சு பத்து மீனாக பட்டாலும் எங்களை சிலவுக்கும் எங்களை வீட்டு ஜீவியத்துக்கும் மட்டும் மட்டான சீவியத்துக்கும் போடும்.
එතකොට කච්චතිව් දූපත ඒගොල්ලෝගේ වැඩේට, ඒ කියන්නේ ඒගොල්ලෝගේ ධීවර කටයුතු වලට යොදා ගන්න උවමනාවක් තියෙනවද? ඒ කියන්නේ ඉල්ලීමක් තියෙනවද කියලා අහලා.
கச்சத்தீவை வந்து உங்களோட மீன்பிடி தொழிலுக்கு ஈடுபடுத்திக் கொள்றதுக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்கா?
ஓ எங்களுக்கு அந்த கோரிக்கைன்னா எங்களுக்கு முந்தைய அழகு எங்களை நாங்கள் எங்களை பரம்பரை பரம்பரை காலமாக எங்களை கச்சேரியை தான் நாங்கள் நம்பி இருந்தோம். இந்த மீன் பிடிக்க இந்த கோரவுண்டல் சீசனுக்கு கச்சேரியில் நாங்கள் நின்று மீன் பிடிச்சி தொலைச்ச சீசன் எங்கள் பாட்டன் பூட்டனாக்கள் இருந்த காலங்களில்.
ஆ.
இப்போ நாங்கள் இப்போ நடைமுறைக்கு எங்களுக்கு அது இலவாக வருகிறது இல்லை.
මේගොල්ලන්ගේ මූ කවුද සීයලා ඔක්කොම මේ තමයි මේව කරේ. ඒ නිසා දැන් ඒගොල්ලන්ට අයිතියක් නෑ කියලා කියනවා මේ.